அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஒரு ஒரே கொஞ்சம் தாங்க போருங்க, மீதி அப்புறம் போட்டுக்கலாம். ஆமாம் ஆமாம், மாறு. தொண்ணூத்தோரு ஆண்டு காலம் பழமையான சபை. தொண்ணூத்தோரு வருஷமா இந்த ஆலமரம் இருக்குது. அஞ்சு பேர் சேர்ந்தா கூட இந்த ஆலமரத்தை அணைக்க முடியாது, அவ்வளோ பெரிய மரம். வள்ளலார் நெறி உயர்ந்த நெறி. வள்ளலார் நெறியில ஒருத்தர் குறையே சொல்ல முடியாது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு சொன்ன ஒரே மார்க்கம் சன்மார்க்கம் தான். வந்த சன்மார்க்க அன்பர்கள் திரும்ப போறதில்லை, இங்கே திரும்ப திரும்ப வந்துக்கினே தான் இருக்கிறாங்க எல்லாருமே. உடல் நிலைகள் நல்லா இருக்குது, மனநிலைகள் நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குது, அவங்களோட குறைகள் எல்லாம் தீருது.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வணக்கம் மக்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம சென்னையில் அனகாபுத்தூர் அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்கோம். vallalar சபை ஒன்று இருக்குது. அதாவது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், திருவருட்பிரகாச வள்ளலார் ஏற்படுத்திய சங்கம். இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஆதிவாசி நகர், குவாரி நகர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அனகாபுத்தூரில் ஒரு தர்மசாலை மற்றும் சபை இருக்குது. அங்கே தான் இப்போ நாங்கள் இருக்கோம். இந்த இடத்துல வந்து அன்னதானம் செய்கிறாங்க மற்றும் வியாழக்கிழமை மற்றும் தினமும் அகவல் அதெல்லாம் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடம் பார்க்க ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஏழை எளியவர்களுக்கு வந்து இங்கே அன்னதானம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து கொடுக்கப்படும். ஆல்ரெடி கொடுத்துட்ருக்காங்க, இன்னும் விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த இடத்த காட்டுறோம். ஃப்யூச்சரில் இந்த இடத்துல வந்து ஒரு அன்னம்பாலிக்கும் இடமாக இது இருக்கும். ஆல்ரெடி கட்டிட்டாங்க. இது பாருங்கள், இந்த இடம் வந்து தர்மசாலை. ஆல்ரெடி சமைச்சிட்ருக்காங்க பாருங்கள். எலுமிச்சை சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. மதிய உணவு இன்றைக்கி தரப்போகிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி. இது போன்ற வள்ளலார் அவர்கள் ஏற்படுத்திய சுத்த சன்மார்க்கத்தை பற்றியும் தர்மசாலை இதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்கள்.
அருட்பெருஞ்சோதி தனித்தனி வடிவம் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உணர்வரும் உயிர் உள உல உல உலகுல அனைத்தையும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஓவுரா எழுவகை உயிர் முதல் அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெரும் ஜோதி. கைகளில் முட்டையில் பாரினில் வேர்வினில் ஐவர அமைத்த அருட்பெரும் ஜோதி. தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. முட்டை வாய்ப்பையும் முடி உயிர் திரள்களை அத்தமே காத்தருள் அருட்பெரும் ஜோதி. இளம்பெரும் உயிர் வகை நீர்க்குழு அனைத்தையும் அலம்பெற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. வேர் உற உதித்த மிகம் உயிர் திரள்களை ஆர்வுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. உடல் ஒரு பிணியால் உடல் வகை கெடா வகை அடல் உற காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் நெருங்கக்கூடிய ஒரு பழமையான மரம் ஒன்று இருக்குது இந்த சபையில். இதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய தங்கராஜ் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு ஐயா இதை பற்றி இந்த இடத்த பராமரிச்சுட்டு வர்றாரு. அவர் இதை பற்றி நம்ம கிட்ட பேச போகிறாரு. நம்ம கொஞ்ச நேரம் இதை கேட்கலாம்.
இந்த சபை ஆரம்பிக்கும் போது பெரியவங்கெல்லாம் ஒரு மரம் வச்சு ஒரு சபை ஆரம்பிப்பாங்க. அப்படி முத முத இந்த சபை வந்து ஆரம்பிக்கும் போது வச்ச மரம் இது. தொண்ணூத்தோரு ஆண்டு காலம் பழமையான சபை. தொண்ணூத்தோரு வருஷமா இந்த ஆலமரம் இருக்குது. அஞ்சு பேர் சேர்ந்தா கூட இந்த ஆலமரத்தை அணைக்க முடியாது. அவ்வளோ ஒரு பெருமை பெரிய மரம். இதை தான் இந்த இப்போ நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த காம்பவுண்ட் வால்லாம் போட்டு இந்த இடத்த பராமரிச்சுக்கின்னு வரோம். நம்ம கூட வந்து பத்து சன்மார்க்க அன்பர்கள் முழுமையான சன்மார்க்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வச்சு இந்த சன்மார்க்கத்தை நம்ம வள்ளலாரோட நெறிய நம்ம விரைவாக சொல்லிக்கின்னு வரோம். ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றுவித்தல்ன்ற ஒரு பெரிய இதுவை நம்ம செஞ்சுக்கின்னு வரோம். அதே நேரம் கல்வி கல்வி உதவித்தொகை பண்ணுறோம். முதியோர்களுக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறோம். எல்லாமே நம்ம சபை மூலமாக நடக்குது. இது வட வடலூர்னு அழைக்கப்படுது. அதாவது வடலூர் வந்து தென் திசையில் இருக்கிறதுனால பழனி வடபழனின்ற மாதிரி இது வட வடலூர் நம்ம முன்னோர்களால் அழைக்கப்பட்டு வருது. இந்த வடலூர் சன்மார்க்கம் தொண்ணூற்றி மூணாவது ஆண்டு விழா சீரோட சிறப்போட நல்லா நடத்த போகிறோம். தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டு விழா நடந்துருச்சு. எப்போதும் இங்கே வந்து தைப்பூசம் சிறப்பாக நடக்கும். வள்ளலாரோட பர்த்டே அந்த அஞ்சு பத்து அஞ்சாம் தேதி அக்டோபர் மாதம் சிறப்பாக நடக்கும். அதே போல் மாத பூசம் வந்து சிறப்பாக நடக்கும். மாத பூசம் வந்து எப்போதும் சிறப்பாக நடக்கும். தைப்பூசம் போலவே மாத பூசமும் நடக்கும். பௌர்ணமி அன்னதானம் நடக்கும். மாத பூசத்தில் அன்னதானம் நடக்கும். வியாழக்கிழமையில் அகவல் பாராயணம் பண்ணி அன்னதானம், ஜோதி வழிபாடுலாம் நடக்கும். இன்னும் விசேஷ நாட்களில் இன்றைக்கி பாருங்கள், ஒரு குழந்தையோட பர்த்டே இன்றைக்கி அன்னதானம் சிறப்பாக இங்கே நடக்குது. இங்கேயே சமைச்சு இங்கேயே அன்னதான பொட்டலம் கட்டி இதை இல்லாத மக்களுக்கு எடுத்தும் போய் பசியாற்றுவித்தல் பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து வள்ளலாரோட நெறியை நம்ம பரப்பிக்கிட்டே வரோம். வள்ளலார் நெறி உயர்ந்த நெறி. வள்ளலார் நெறியில் ஒருத்தர் குறையே சொல்ல முடியாது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு சொன்ன ஒரே மார்க்கம் சன்மார்க்கம் தான். வந்த சன்மார்க்க அன்பர்கள் திரும்ப போகிறதில்ல, இங்கே திரும்ப திரும்ப வந்துக்கினே தான் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இங்கே வந்து அகவல் பாராயணம் பண்ணி ஜோதி தரிசனம் பார்த்துட்டு போகிறவங்களோட உடல் நிலைகள் நல்லா இருக்குது, மனநிலைகள் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, அவங்களோட குறைகள் எல்லாம் தீருது, எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. வர்ற அன்பர்கள், நான் இங்கே வந்தேன், இந்த வடலூர் சபைக்கு வந்தேன், இந்த சபைக்கு வந்த பிறகு என்னோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துக்குதுன்னு சொல்ல நம்ம கேட்குறோம். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிறப்பாக நம்ம தங்கராஜ் ஐயா வந்து இந்த சபை நிர்வாகி ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இந்த சபையில வள்ளல் பெருமான் அவர்கள் என்ன சொன்னாரோ அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஜீவகாருண்யம் தான் மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொன்னது கேட்டார் போல இந்த இடத்துல வந்து ஜீவகாருண்ய பணிகள் வந்து முதன்மையா இங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க வந்து நல்ல நல்ல சன்மார்க்க அன்பர்கள்லாம் வந்து இங்க வந்து சேவை செய்யறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் பல சன்மார்க்க அன்பர்கள் வந்து இங்க செய்வாங்க அப்படின்றதுதான் அவருடைய ஆசையாகவும் இருக்குது. அது போலதான் இங்க நீங்க சொன்ன மாதிரியே இந்த இடத்துல நிறைய சன்மார்க்க அன்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து இன்னைக்கு நம்ம தர்மசாலையில வேலை பார்த்தது கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள்லாம் அந்த இடத்துல வந்து தெரியுதுங்க. வள்ளல் பெருமானவர்கள் எப்படி தர்மசாலையில தான் வந்து இறைவனை வந்து ஆட்கொண்டு என்னை வந்து இறைவன் காட்சி கொடுத்த இடம்னு சொல்லிட்டு வடலூர்ல சொல்லியிருக்கிறாரோ, அது போல ஒவ்வொருவரும் தங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த ஏழைகளுக்கு தர்மசாலை அமைத்து உணவு கொடுக்கும் இந்த பணியை வந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இறைவனை வந்து நம்ம ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படின்றது தான் சன்மார்க்கத்தின் முக்கிய கொள்கை. அதாவது தவம் யோகம்லாம் வந்து ஒரு வழியாக இருந்தாலும் ஈஸியாக, அதாவது எளிமையாக அடையக்கூடிய வழி வந்து இந்த மாதிரி ஜீவகாருண்யம் தான் அப்படின்றத வள்ளல் பெருமான் வந்து சொல்லுவார். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சன்மார்க்க அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி தங்களுடைய உழைப்பை வந்து ஜீவகாருண்யத்திற்காக செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வள்ளல் பெருமானவருடைய முக்கியமான கொள்கைகள்ல ஜீவகாருண்யம் முதன்மையானது அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து எலுமிச்சை சாதமும் மற்றும் அந்த வாழைக்காய் பொரியல்லாம் வந்து தயார் செஞ்சுட்டு இருக்காங்க மதிய உணவுக்காக. இந்த தர்மசாலை கட்டிடம் வந்து புதியதாக கட்டப்பட்டதுங்க. இதற்கு முன்னாடி வந்து இங்க சபை மட்டும்தான் இருந்துச்சு. இவ்வளவு பெரிய இடத்துல தர்மசாலை இப்போ வந்திருக்கிறது. இந்த இடத்துல இன்னைக்கு மதிய உணவு வந்து யாருக்காக செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில பாலமுருகன் நந்தினின்ற தம்பதிக்கு சிவதாரணின்ற குழந்தை, இரண்டு வயது குழந்தைக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அதை முன்னிட்டு தான் இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு அன்னதானத்தை வந்து இந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு தேவையான நிதி உதவியை வந்து அவங்க ஃபேமிலி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்தையும் நம்ம மனமார்ந்து தெரிவித்துக் கொள்ளலாம். இப்போ பாருங்க, சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து சாப்பாடை பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஏழைகளுக்கு கொடுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையின் காரணமாக முதல் சாப்பாடு வந்து ஒரு வாய்ப்பேசா முடியா ஜீவனுக்கு வச்சாச்சு. அவரும் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க. இந்த இடத்துல நம்ம இப்பொழுது இந்த சுற்று வட்டார பகுதியிலையும் கூட ஏழை மக்கள் நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க. அனகாபுத்தூர் இந்த இடத்துலயே பஸ் ஸ்டாண்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இதுலேருந்து பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் வரைக்கும் நம்ம சாப்பாடை கொண்டு போய் கொடுக்க முடியும்.
ஹாய். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிமைக்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
நீங்க வந்துருங்க, பத்தாவது ஆளு.
கட்டது கட்டது கரகரன்னு சொல்லலாமா? ஐயா இப்படி வைங்க வாழ்க்கை. ஐயா நீ போய்ங்க, போயிட்டீங்களா?
ஆமா,
ஒன்று வச்சுட்டு வா தம்பி, சீக்கிரம்.
ஆ
நல்லா அமுங்க, போட்டு அமுங்க.
அதான் அவங்க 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 ஆ ஒன்று கொஞ்சம் மேலே வை.
திருப்பி
ஆ போடு.
ஆ போடு.
ஒரு பெரிய அருள் அனுபவம்.
அண்ணா அண்ணா உட்காருண்ணா.
ஆ ஆ ம் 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 ஆமா, அடி பிடிக்கும்.
தெரியலையா, அகவல் படிச்சாங்களே அவங்க நினைக்கிறேன். நீங்களே ஆமா, நீங்கள் வாங்கிங்களா? சரி சரி, நன்றி நன்றி. ஆ ஆ ஆ
ஐயா ஜோதி ஐயா வாங்க. நீ காட்டு வந்து நீ கீழே போய் பார்த்து
விளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திரு விளங்க, திரு சித்தம்.
பாலமுருகன் நந்தினி இவர்களுடைய செல்ல மகள் சிவதாரணியின் இரண்டாவது பிறந்த நாளில் அகவல் பாராயணம் செய்து அன்னதானம் செய்ய அவர்கள் தந்தை நல்லபடியாக செய்திருப்பதால் அவர்கள் சிவதாரை நீடூழி வாழ வேண்டும் என்று, உடல் நீடூழி வாழ்க, உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று இன்று வள்ளலாரை வணங்கி மகிழ்கின்றோம்.
உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நீங்கள் இந்த அனகாபுத்தூர் வட வடலூர்னு சொல்லக்கூடிய இந்த சபைக்கு ஏதேனும் வந்து டொனேஷன் தரணும், ஏதாவது நிதி உதவி தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த சபையோடைய கான்டாக்ட் நம்பர் என்னன்றதை நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஹெல்ப் செய்யணும்னா செய்யலாம். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க சன்மார்க்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.